Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ இன்று மிகவும் நெருங்கிய உறவினர் வீட்டிற்கு சென்றாய். ஆனால் அவமானப்பட்டு திரும்பினாய். ஏனென்றால் உன்னை அவர்கள் பலவிதமாக யோசித்து வைத்திருந்தார்கள். நீ வந்தால் உன்னை அவமானப்படுத்த வேண்டும் என்று. அதன் அதன் போலவே நீயும் அவர்கள் வீட்டிற்கு சென்றாய். நீ சென்றிருக்க வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியாமலே சென்று விட்டாய். அதனால் உனக்கு இந்த அவமானம் ஏற்பட்டது. ஆனால் அவர்களுக்கு தெரியாது, நீ கீழே விழுந்தாலும் தூக்கிவிட இந்த வாராகி இருக்கிறேன் என்று அவர்களுக்கு தெரியாது. உன்னை அந்த அவமானத்திலிருந்து மீட்டு எடுப்பேன் என்பது கூட அவர்களுக்கு தெரியாது. இந்த வாராகி என்னைக்குமே உனக்கு கை கொடுக்க காத்திருக்கிறேன் என்பது உனக்கு தெரிந்திருக்கிறா தெரிந்திருக்கலாம். ஆனால் அவர் அவர்களுக்கு தெரியாது. அதனால் தான் போன உன்னிடம் அவமானத்தை சுமந்து அனுப்பி வைத்து விட்டார்கள். கவலையே படாத. இன்று அவர்கள் நல்ல முறையில் வாழ்கிறோம் என்ற அகந்தையில் பண்ணிவிட்டார்கள். அந்த அகந்தை அழியும் நேரம் வரும். ஆனால் அதற்காக நாம் வாழும் வாழ்க்கையை என்றுமே அடுத்தவர்களிடம் தொலைத்துவிடக்கூடாது. தொலைத்து விட்டால் பிறகு நாம் எழுந்திருப்பது மிகவும் சிரமமாக இருக்கும். அதனால் இன்று பட்ட இந்த அவமானம் உன் வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக அமையும். ஏனென்றால் இன்றிலிருந்துதான் நீ முன்னேறப் போகிறாய். இன்றிலிருந்தான் உன் வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகிறது. இப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். உனக்கு தெரியாது உனக்கு பின்னாலும் உனக்கு நேரமும் எப்படி இருக்கிறதென்று. இன்று அவமானப்பட வேண்டிய நேரம் பட்டுவிட்டாய். அதிலிருந்து இன்று முடிவெடும் முடிவு எடுக்கும் நேரமும் வந்துவிட்டது. இந்த அவமானத்தை மனதில் சுமந்து கொண்டு சந்தோஷமான முடிவை எடு. சங்கடங்கள் அனைத்தையும் சந்தோஷமாக மாறும். என் தங்கமே, உனக்கு பலமே இந்த வாராகிதான். கவலைப்படாமல் பத்திரமாக இரு. நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை மறந்துவிடாதே. உனக்கான வாழ்க்கையும் உனக்கான தேவையும் தருவதற்கு நான் இருக்கிறேன். எப்பொழுதுமே உனக்கு அனைத்தையும் தந்து காப்பாற்றும் இடத்தில் நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கவலைப்படும் கவலைப்பட வேண்டும்? இனி வரும் காலம் உனது. கை ஓங்கி நிற்கும் நேரம். உன்னை தேடி சிலர் அவர்களை அவமானப்படுத்தியவர்கள் அனைவருமே உன்னை தேடி வருவார்கள். அறிமுக அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். நிச்சயமாக நேராக நின்று நீ தலை நிமிர்ந்து பேசும் நேரம் வரும். கவலையே படாதே. விரைவில் அனைத்துமே சரியாகும். உன் வாழ்க்கை வளமாகும். இப்படியெல்லாம் உனக்கு நான் சொல்லுவது நிச்சயமாக நடக்குமா என்று நீயே நினைக்கலாம். நடக்கும், நம்பு. நிச்சயம் இந்த வாராகி உனக்கு நடத்தி காட்டுவேன். ஆணித்தரமாகவும் அழுத்தமாகவும் சொல்கிறேன். இந்த வாராகி உனக்கு தேவையான அனைத்தையும் செய்து உன்னை வளமாக மாற்றுவேன். நீ பட்ட அவமானங்கள் ஆறும். நீ பட்ட அவமானங்கள் மறைந்து போகும். நாட்கள் செல்ல செல்ல உனக்கு சந்தோஷம் மட்டுமே மிச்சமாகும். உன்னுடைய வாராகி உன் வீட்டில் குடியிருந்து உனக்கான சந்தோஷங்களை அள்ளித் தருவேன். வாசமான இடத்தில் அமர்ந்து வாசங்களை பரப்பிக்கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை மிகவும் வளமானதாக ஆக்குவேன். நீ சிரித்து சிரித்து வாழும் அந்த நாட்களுக்காக காத்திரு. உன் வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாக இருக்கும். என்றுமே நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி காத்திருக்கிறேன். பிறகு நீ யாரிடமும் போய் கையேந்த வேண்டிய நேரமில்லை. உன் ஒவ்வொரு நிமிஷமும் நீ என்னை நினைத்து வழிபடு. தேவையில்லாதவர்களை மனதில் நினைத்து என்னை இப்படி நடத்திவிட்டார்கள் என்று வருந்தாதே. உன் வாழ்க்கையில் அனைத்தையும் மாற்றும் அருகு மாற்றும் அருமை நான் செய்து தருவேன். அருமையான உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாக அமைக்க நான் இருக்கிறேன். நீ கவலையே படாதே. உன் வாழ்க்கை எப்படி உயர்கிறது என்று பார். ஒருவன் ஒரு இடத்திற்கு சந்தோஷமாக செல்லும் பொழுது அங்கே அவமானம் காத்திருக்கிறது என்று தெரியாமல் யதார்த்தமாக நுழைகிறான். அப்படி நுழையும் பொழுது அவனுக்கு தேவையில்லாத அவமானங்களை ஒருவர் தி திட்டம் போட்டு தருகிறார்கள் என்றால் அது எவ்வளோ பெரிய பாரம், எவ்வளோ பெரிய மன உளைச்சல், எவ்வளோ பெரிய கஷ்டம். அதெல்லாம் எனக்கு தெரியும். நிச்சயமாக நீ பட்ட அவமானத்தில் நானும் நின்று கொண்டிருந்தேன். மறைந்து இருந்ததால் அது எனக்கு பட்டதா என்று உனக்கு தெரியாது. நானும் அவமானம்தான் பட்டேன். என்னையும் சேர்த்துதான் அவர்கள் படுத்தினார்கள். ஏனென்றால் உன் அருகில் இருந்தது நான். உன்னை விட்டு என்றுமே விலகாமல் உன்னை காத்து நிற்பவள் நான் என்பது அவர்களுக்கு தெரியாது. அதனால் உன்னை அசிங்கப்படுத்தி விட்டார்கள், உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள். நீ புரிந்து கொள். உனக்காக நான் இருக்கிறேன். நீ படும் அவமானத்தில் கூட நான் இருக்கிறேன். அதை ஏன் நீ புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாய்? பிறகு நீ புரிந்து இருந்தால், நீ புரிந்திருக்கிறேன் என்று என்னிடம் சொல்கிறாய். ஆனால் நீ புரிந்து இருந்தால் ஏன் அழுவ வேண்டும்? நம் வாராகியும் சேர்ந்துதானே நம்மை அவமானப்ப நம்மிடம் அவமானப்பட்டிருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னை விட்டு விலகவே இல்லை. அதனால் யார் உன்னை எது சொன்னாலும் என்னையும் வந்து அடையும். அதனால் நீ கவலைப்படாதே. உன்னை காப்பாற்றும் இடத்தில் நான் நிச்சயமாக இருந்து உன்னை தலைநிமிர வைத்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய, மிகவும் வளமானதாக இருக்க, பொன் பொருள் சேர்க்கையோடு மிகவும் செல்வ செழிப்போடு உன் வாழ்க்கை நிறைஞ்ச குடும்பமாகவும் நிறைந்த வாழ்க்கையாகவும் நிம்மதியாக வாழ நான் இருக்கிறேன். அவமானங்கள் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. முன்னேற்றமும் சேர்ந்துதான் வாழ்க்கை. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகாக இருக்கும். கவலைப்படாதே. உன்னை போற்றி இந்த வாராகி நிச்சயமாக தலை நிமிர வைத்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய காப்பாற்றுவேன். காப்பாற்றும் இடத்தில் தானே இந்த வாராகி இருக்கிறாள். நீ ஏன் கவலைப்பட்டு தோய்ந்த முகத்தோடு இருக்கிறாய்?
உன்னை அவமானப்படுத்தினதற்காக அவர்கள் வேணால் சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒருவரை அவமானப்படுத்தி அவர்கள் வரும் அவர்களுக்கு கண்ணில் வரும் அந்த கண்ணீரால் அவர்கள் நிச்சயமாக சந்தோஷத்தை அடைய முடியாது. அதை மட்டும் தெரிந்து கொள். யாராவது ஒருவர் கண்ணீர் வடித்தாலும் அந்த பாவ செயல் அவர்களுக்கே போய் சேரும். எத்தனை மன உளைச்சலோடு அந்த கண்ணீர் வெளியில் வரும். அதை தெரியாமல் நிறைய பேர் தேவையில்லாமல் அடுத்தவர்களை அவமானப்படுத்துகிறார்கள். அதை புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்கிறார்கள். எப்பொழுது புரிந்து கொள்வார்கள் என்று எனக்கே தெரியவில்லை. அப்படி ஒரு நிலை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதனால் யாராக இருந்தாலும் எந்த ஒரு செயலிலும் யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். கசப்பாக இருந்த உன் வாழ்க்கையை இனிப்பாக மாற்றுவதற்கு இந்த வாராகி துணை இருக்கிறேன். நீ ஒரு இடத்திற்கு சென்று கசப்பை தான் ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறார். அதனால் இன்று உனக்கு இனிப்பான ஒரு விஷயத்தை சொல்கிறேன். நீ காத்திரு. உனக்காக இந்த வாராகி பல செல்வங்களை அள்ளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். நீ கவலையே படாதே. உனக்கு புரிந்திருக்கும், சந்தோஷமாக இருக்கும். ஏனென்றால் என் குழந்தை சிரித்து சந்தோஷமாக இருப்பதை தான் இந்த வாராகி தாய் விரும்புவேன். உன்னை அரவணைத்துக் கொள்வேன். உன்னை அழகாக செல் செல்வ செழிப்பிலும் நிச்சயமாக வாழ வைப்பேன். உன்னை இந்த தாயின் அணைப்பிலேயே வைத்துக் கொள்வேன். நீ கவலைப்படாதே. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். அவமானம் மட்டுமே வாழ்க்கை இல்லை. உனக்கு அழகான வாழ்க்கை காத்திருக்கிறது. கவலைப்படாமல் பத்திரமாக இரு. உனக்கு நான் இருக்கேன் அம்மா. நீ ஏன் கவலைப்படுகிறாய்? தோய்ந்து போகாதே. நீ உயரும் வாழ்க்கை மிக அருகிலேயே உள்ளது. உன்னை வாழ வைப்பதற்கு இந்த வாராகி இருக்கேன். கவலைப்படாமல் பத்திரமாக இரு அம்மா. ஜெய் வாராகி.